இந்த விடாமுயற்சி அப்படிங்கிற ஒரு படம் என்னைக்கு விடாமல் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வந்து கடைசியில் வெளியே வரவே விடாமல் பண்ணிட்டாங்களோ, அதற்கப்புறம் வந்து அதற்கு இணைய போட்டி போட்டு ஒரு பத்து படம் உள்ள களத்தில் இறங்குச்சு. அந்த பத்து படம் களத்தில் இறங்குனதில் ஒரு மூணு படம் வந்து அப்படியே பேக் அடிச்சிருச்சு. ஒரு ஏழு படம் வந்திருக்கு. இந்த ஏழு படத்தை பற்றிலாம் நம்ம பேச வேணாம். அதில் வந்து ஒரு அஞ்சு படத்தை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம பேசலாம். அதில் கேம் சேஞ்சரை பற்றி ஊரே அடித்து துவைச்சிருச்சு. அதனால் அந்த படத்தை அப்படி ஓரமாக விட்டுருவோம். ஏன்னா அது ஒரு தெலுங்கு படம், அவ்வளோதான். அது சங்கர் படம், தெலுங்கு படம், அது டப்பிங் படம், இவ்வளோதான். இதுக்கு இது பற்றி நம்ம நிறைய பேசுகிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதை அப்படி ஒரு ஓரம் கட்டி வச்சுருவோம். இதற்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலாவுடைய வணங்கான் படமும் விஷ்ணுவர்தனுடைய நேசிப்பாயா படம் அப்படின்னு வந்திருக்கு. இந்த ரெண்டு படத்தையும் நம்ம ஏன் சேர்த்து வச்சு அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா, பாலா வந்து இப்போ தான் வந்து அவருடைய அந்த கலை உலக வாழ்க்கையின் இருபத்தைந்தாவது ஆண்டு விழான்னு சொல்லி கொண்டாடினாங்க. வணங்கான் படத்தை வந்து ரொம்ப பெருமையாக பெருசாக பேசினாங்க. அந்த படத்தில் வந்து அருண் விஜய் கூட ட்வீட் போட்டிருந்தார், எங்கள் அப்பா அம்மாவை வந்து பெருமையடைய வச்சுருக்கீங்க சார் அப்படின்லாம் சொன்னார். ஸோ அதற்கு முன்னாடி நடிகர் அதெல்லாம் வேண்டாம். ஸோ வணங்கான் படத்தில் பாலா வந்து எப்போவுமே அவருடைய ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ஜெயிக்கணும், ஒரு வெற்றி கொடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் விக்ரமுக்கு வந்து சேது படத்துக்கு முன்னாடி வரைக்கும் பெரிய வெற்றி அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. சேதுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஒரு பெரிய வெற்றி. சூர்யாவுக்கு நந்தா படத்துக்கு முன்னாடி வரைக்கும் பெரிய வெற்றி கிடையாது. ஆனால் நந்தா படத்துக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய வெற்றி. அதே மாதிரி தான் ஆர்யா வந்து அப்கமிங்கில் வந்துக்கிட்டே இருந்தார். ஆர்யாவுக்கு வந்து நடிப்பு அப்படிங்கிற அந்த மீட்டர் வந்து ரொம்ப த கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இந்த படத்துக்கு அப்புறம் ஆர்யாவுடைய நடிப்பு வேறு மாதிரி மாறிச்சு. விஷாலோடைய அவன் இவன் படத்தில் விஷாலுக்குமே வந்து அந்த நடிப்பு அப்படிங்கிற அந்த விஷயங்கள் மாறிச்சு. இப்படி அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே வந்து ஒரு நடிகர்களை வந்து அவர் செதுக்கினார். தயாரிப்பாளர்களை அவர் வந்து சாவடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறது இன்னொரு டாபிக், அதுக்குள்ளே போக வேண்டாம். பட் நிறைய நடிகர்களை செதுக்கினார். அந்த வரிசையில் அருண் விஜய் ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்புறம் திரையர தாக்க படத்துக்கு அப்புறம் வந்து ஒரு ஒரு சின்ன பிரேக்கு கொடுத்து அவர் நிற்கிறாரு. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் போராடுறாரு. இப்போது வணங்கான் படத்தில் வந்து அவர் நடிச்சிருக்காரு. இது ஒரு பக்கம் வந்து நடிகர்களுக்கு தீனி போடுற மாதிரியான ஒரு இயக்குனர்னா அது பாலா அவர்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் விஷ்ணுவர்தன். விஷ்ணுவர்தனுக்குமே நான் ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, விஷ்ணுவர்தன் ஆரம்ப காலகட்டங்களையுமே வந்து புதுமுக நடிகர்களை வச்சுட்டு அவர் சூப்பர் சூப்பராக படமாலாம் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போது நவதீப்பை வச்சுட்டு வந்து அறிந்தும் அறியாமலும் அப்படிங்கிற அந்த ஒரு படமாக இருக்கட்டும் சரி, அதற்கு முன்னாடி வந்து குறும்புன்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அப்புறம் வந்து பட்டியலுங்கிற ஒரு படம் ரெண்டு பேரும் ஆர்யாவையும் பரத்தையும் வச்சு ஒன்று பண்ணியிருந்தார். ஸோ அவருடைய படங்களுமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரியான ஒரு ரீச் கொடுத்தது தான். ஏன் பில்லா பண்ணார்லப்பா அப்படின்னு கேட்கலாம். பில்லா படத்துக்கு முன்னாடி அஜித் அஞ்சு வருஷம் எந்த படமும் பண்ணாமே இருந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் பில்லா படமும் பண்ணார். இப்போது என்னென்னா ஒரு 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 ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே கம்பேக் கொடுக்கறதுக்கு விஷ்ணுவர்தனுமே வந்து நிறைய மெனக்கெட்டிருக்காரு, நிறைய படங்கள் கொடுத்துருக்காரு. அவருடைய படத்துமே பார்த்தீங்கன்னா வெற்றிங்கிறது ஆரம்பம் அப்படிங்கிற அந்த படத்துக்கு அப்புறம் விஷ்ணுவர்தனுக்கு ஒரு பெரிய வெற்றி இல்லை. இந்த பக்கம் ஒரு படம் வந்து ஒரு படம் எடுத்தார், அதுவும் பெருசாக போகலை. அதே மாதிரி ஹிந்தியில் ஒரு படம் எடுத்தார், அதுவும் பெருசாக போகலை. இந்த சைடு பாலாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலாவுக்கு வந்து பரதேசிக்கு அப்புறமே பெருசாலாம் எந்த படமும் ஒரு வெற்றியெல்லாம் கிடையாது. தரைத்தப்பட்டே டிசாஸ்டர் ஆகிடுச்சு. நாச்சியார் படமும் பெருசாலாம் போகவே இல்லை. ஸோ பாலாவும் ஒரு வெற்றி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இங்கே இருக்கார். இப்போது விஷ்ணுவர்தன், பாலா இவங்க ரெண்டு பேருமே ஒரு வெற்றி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. இப்போது ரெண்டு பேருமே வந்து கிட்டத்தட்ட அருண் விஜய் கொஞ்சம் தெரிஞ்ச முகம். இங்கே வந்து முரளியோடைய பையன் ஆதரவோடைய தம்பியை வச்சுட்டு ஒரு படம் பண்ணுறாரு. சங்கரோடைய பொன்னான சங்கர் அதில் நடிக்கிறாங்க. Vishnuvardhan direction, Yuvan Shankar Raja music. So comparatively இந்த ரெண்டு படம் தான் ஒரு பெரிய காம்படிஷனில் வந்து நிற்கும். ஏன் காரணம்னா ரெண்டு படத்துலையுமே பார்த்தீங்கன்னா பாலா வந்து ஒரு காதலை வந்து விளிம்பு நிலை மக்களுடைய அன்பையும் காதலையும் பிரதிபலிக்கிற மாதிரி தான் அவருடைய கதைக்களம் இருக்கும். ஆனால் விஷ்ணுவர்தனுடைய படத்தில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏஸ்தட்டிக் சென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அழகியல் அப்படிங்கிறது அவருடைய படங்களில் எல்லா இடத்துலையுமே இருக்கும். நீங்கள் எந்த பாட்டை எடுத்துக்கிட்டாலும் தீப்பிடிக்க தீப்பிடிக்க சாங் எடுத்துக்கோங்க, அதே மாதிரி ஏதேதோ எண்ணங்கள் வந்துங்கிற சாங்கையும் எடுத்துக்கோங்க. அவருடைய படத்தில் வர காட்சிகளும் சரி ரொம்ப அழகியலாக ஒரு மாதிரி மெச்சூர்டு லவ்வாக இருக்கும். ஸோ இது ரெண்டு கான்ட்ராஸ்டான ஒரு விஷயம். எப்போ பார்த்தாலும் வந்து ரொம்ப ட்ரையான இடத்துல எடுக்கக்கூடிய பாலா, இன்னொரு பக்கம் ரொம்ப அழகியலோடு எடுக்கக்கூடிய விஷ்ணுவர்தன். இந்த ரெண்டு படம் வந்து திரையரங்கில் வரும்போது எவ்வளோ பெரிய போட்டியை சந்திக்கும் போது இதில் எது ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு ஆரோக்கியமான போட்டியாக தான் இந்த ரெண்டு படங்களையும் நம்ம பார்க்கணும். இந்த பொங்கல் ரேஸில் அதுக்கடுத்து ரெண்டு போட்டி போடுற படங்களாக நாம் பார்க்குறது எது அப்படின்னா, டைரக்டர் கிருத்திகா உதயநிதியோடைய இயக்கத்தில் ஜெயம் ரவி, நித்யா மேனன் நடிப்பில் வெளியாக போகிற காதலிக்க நேரமில்லை அப்படிங்கிற அந்த ஒரு படம். இன்னொரு ஆங்கிளில் என்ன சொல்லணும்னா, கிட்டத்தட்ட ஆர்கே செல்வமணியோடைய குற்றப்பத்திரிகை அப்படிங்கிற ஒரு படம் இருபத்தி ஆறு வருடம் கழித்து ரிலீஸ் ஆச்சு. அதே மாதிரி தான் பன்னெண்டு வருடம் கழித்து வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துடைய பெயர் மத கஜ ராஜா. அது சுந்தர் சி இயக்குறாரு. சுந்தர் சி படம் அப்படின்னாலே வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கு கெ ஃபுல் கேரண்டி. படம் எப்படி இருந்தாலும் மினிமம் கேரண்டியில் அள்ளிடும். ஸோ பன்னிரெண்டு வருடம் கழித்து நம்ம வந்துச்சு. அப்புறம் வந்து விஷால் கை நடுங்கி பேசுனதை பார்த்தோம், மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இதெல்லாம் நமக்கு ஒரு பக்கம் தனியாக போகட்டும். பன்னெண்டு வருஷம் கழித்து ஒரு படம் வருது, சுந்தர் சி படம். அதில் முக்கியமாக சந்தானம் காமெடி ஒன்று ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போது காதலிக்க நேரமில்லை, மத கஜ ராஜா, எம்ஜிஆர், இது ரெண்டும் எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போது காதலிக்க நேரமில்லை படத்தோடைய டைரக்டர் வந்து அவங்க அதுதான் சொந்தமாக தயாரிப்பு கம்பெனியும் வச்சுருக்காங்க, டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனியும் வச்சுருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கு வீச்சு அதிகமாக இருக்கும். ஜெயம் ரவிக்கு ஆதி ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து பெருசாக எந்த படமுமே ஓடலை. சமீப காலங்களாக படம் பெருசாக அவருடைய சொந்த வாழ்க்கையில் நடந்த நிறைய பிரச்சனைகள் காரணமாக அது ஒரு மாதிரி சர்க்கிள்லேயே இருக்குது. இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய பலமாக எதிர்பார்க்குறது பாடல்கள். அதற்கு காரணம் ஏஆர் ரஹ்மான் அப்படிங்கிற ஒரு ஆளுமை இந்த படத்துக்கு இசையமைப்பாளராக இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இது இங்கிட்டு இருக்குண்ணா. இந்த சைடு வந்து மதகஜராஜாவில் மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக பார்க்கப்படுறது இது ஒரு சுந்தர்சியோடைய படம். இதில் குறிப்பாக சந்தானம் காமெடி வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்தானத்தை நம்ம ஹீரோவை பார்த்துட்டோம். சந்தானத்துடைய காமெடி இந்த படத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தில் மனோபாலாவும் ஒரு முக்கியமான காமெடினா ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு. ஆர்யா ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு. எப்போவுமே வந்து இந்த படத்தில் சுந்தர்சி படத்துலனா கிளாமருக்கு பஞ்சம் இருக்காது. ஸோ பக்கா கமர்ஷியல் எலமெண்ட்டும் ஒன்று இங்கே இருக்கும். ஸோ இப்போ இந்த ரெண்டுமே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கதைப்படி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பக்கம் வந்து ரொம்ப ஜாலியான படம், டூ கே கிட்ஸ் என்ஜாய் பண்ணக்கூடிய வைப் இருக்கும். இந்த சைடு வந்து படத்துடைய டேரக்டர் மேடையில் இந்த கதையை பற்றி பேசும்போது டூ கே கிட்ஸை பற்றி காதலிக்கிறதுக்கே நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான இந்த கால இன்றைய காலகட்டத்து காதலை பற்றி பேச போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுலேயுமே நம்ம யோசித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஜெயம் ரவியும் சரி நித்யா மேனனும் சரி டூ கே கிட்டுக்கு உண்டான ஃபீல் கூட வராங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய டவுட்டு தான் கொடுக்குது. அந்த டவுட்டில் வந்து இது வந்து டூ கே கிட்ஸுக்கான லவ் ஸ்டோரி எப்படி அக்செப்ட் பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. ஆனால் மதகஜ ராஜாவில் எப்பவுமே சுந்தர்சி இதுக்கு முன்னாடி அரண்மனை ஃபோர் வந்து என்ன ஓட்டம் ஓடிச்சு எப்படி நூறு கோடி ரூபா கலெக்ஷன் எடுத்துச்சுங்கிறது எவனுக்குமே புரியாத புதிராக தான் இருக்குது. ஸோ இந்த படத்தில் சந்தானம் காமெடி, சுந்தர்சி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து சொல்லிட்டாங்க என்னென்னா, அண்ணா விஷால் பாவண்ணே நம்ம அதுக்காக போய் படம் பார்க்கணுன்னு அப்படிங்கிறாங்க. அட பாவிகளா, விஷால் பாவங்கிறதுக்கெல்லாம் போய் படம் பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு யோசிக்க வச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து சந்தானம் காமெடிங்க பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுனே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கூட்டம். ஸோ ஆக மொத்தம் காதலிக்க நேரமில்லை இதுவும் பா கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சுந்தர்சி படத்துக்கு வரவேற்பு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு படத்தோட கம்பேர் பண்ணும்போது இது ஜாஸ்தியாக இருக்குது. ஜெயம் ரவியும் குடும்ப பாங்கான படங்கள் நடிக்கக்கூடியது, அவருக்கும் வந்து ஆடியன்ஸ் செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருப்பாங்க. பட் என்னென்னா இந்த படத்தோட இயக்குனர் இதற்கு முன்னாடி எடுத்த படங்கள் எல்லாமே வந்து எந்த அளவுக்கு போச்சு அப்படிங்கிற அந்த வீரியத்தை பொறுத்தும் ஏஆர் ரஹ்மான் அதே மாதிரி ஏ கிளாஸ் ஆடியன்ஸ்க்கு மட்டும்தான் இங்கே ஒரு ஒரு பெரிய ஆடியன்ஸ் இருக்கும். பட் சுந்தர்சி படம் அப்படின்னா பிஎன்சிலேருந்து எல்லாருமே வருவாங்க. கம்பேரிட்டிவ்லி இப்போது மதகஜராஜா மட்டும் ஹிட் அடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு பெரிய வரலாறுன்னே நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் வந்து ஹிட் அடிச்சிருக்கு அப்படின்னா நல்ல சினிமா என்றும் வாழும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். இல்லைன்னா காலம் கடந்து எந்த சினிமாவாக இருந்தாலும் சரி அந்த படம் வந்து பேசப்படாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். எது எப்படியோ பொங்கலுக்கு வந்து இந்த ரெண்டு படத்துடைய போட்டி என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.